அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
Yes, ma'am.
Yes, ma'am.
Good.
Yes, ma'am. Yes, ma'am.
இந்த Sunday
Yes, ma'am. Yes, ma'am.
thank you thank you. இந்த சண்டே காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு குளிச்சுட்டு வந்தீங்களான்னு தெரியாது, பட் கிளம்பி இங்க உட்காந்துட்டு இருக்க உங்களோட ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். வினோ ஆர்சிஇஜியோட சிக்னேச்சர் ப்ராஜெக்ட் வந்து விழித்திரு. உங்களோட இன்ஸ்டாலேஷன்லயே அதை பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிருக்கும். அண்ட் நம்ம எப்பவுமே பேசிட்டு இருப்போம், அதாவது இந்த சொசைட்டில we are well positioned அப்படின்றது வந்து ஒரு பிளெஸிங் மட்டும் கிடையாது, it is a great responsibility. நம்ம வந்து நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு நிலையில இருக்குதுன்றது நம்மளுக்கு கடவுள் கொடுத்த பொறுப்பு தான். அதை வந்து ஒரு காலேஜ் லைஃப்ல வந்து ஆர்சிஇஜில இவ்வளோ அழகா எல்லா வருஷமும் டெடிகேட்டடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. மென்மேலும் உங்களோட இந்த சிந்தனை மற்றும் செயல் வந்து தொடரணும் அப்படின்ட்டு கடவுளையும் பிரார்த்திக்கிட்டு கங்க்ராச்சுலேஷன் சிஇஜி அண்ட் மகாலட்சுமி அண்ட் டீமுக்கு வந்து எங்களோட full support and best wishes இந்த இந்த டைம்ல Rotary Club of Madras South சார்பா வந்து சொல்லிக்கிறோம்.
தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி அம்மா. காலம் பொன் போன்றது. இத்தகைய சூழ்நிலையிலும் மாணவர்களின் மறுமலர்ச்சிக்காக தங்கள் பொன் போன்ற நேரத்தினை தந்து விழித்திருவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் ரொட்ராக்டர் திரு சுரேஷ் கிருஷ்ணா அவர்களை சிற்றுரையாற்ற வரவேற்கின்றோம்.
Um, am I audible?
Yes, sir, you're audible.
Hello. Ah, good morning, one and all present here. Uh, um, uh, morning. Uh, um, விழித்திரு பத்தி சொல்லணும்னா எயிட்டீன் நைன்டீன்லேருந்து ஆக்சுவலி நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் எயிட்டீன் நைன்டீன்ல நான் சிஇஜியோட ஜிஆர்ஆர் இருந்தப்ப, so Karthik and Venkatesh president and செக்ரட்டரின்னு நினைக்கிறேன். ஸோ ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தா சங்கர்ஷா இருக்கட்டும், சங்கர்ஷ்லாம் நான் நைன் இயர்ஸாக எல்லா வருஷமும் வந்துட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாமே வெரி பியூட்டிஃபுல்லாக பண்ற ஒரு கிளப்னா சிஇஜி மட்டும்தான். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, டிஸ்ட்ரிக்ட் சைட்ல நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாமே இருக்கு. ஸோ வந்து நீங்க வந்து அந்த ப்ராஜெக்ட் எப்படி டிஸ்ட்ரிக்ட் சைட் கொண்டு வர்றதுன்றத பாருங்க. And one of the most important thing, இப்போ இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான ஒரு ப்ராஜெக்ட் வந்து விழித்திரு. உங்களால அவ்வளோ சூப்பராக வந்து கைடன்ஸ் ப்ளஸ் வந்து அவங்களுக்கு நீட்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவங்கள வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லி தர போறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ இதெல்லாமே பார்த்து நிறைய பேர் வரப்போற ஃபியூச்சர்லயும் நிறைய பேர் வந்து நீட் எக்ஸாம்ஸை நல்ல மார்க்ஸ்ல கிளியர் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. So thank you so much for the wonderful initiative and thank you so much for the opportunity. Thank you.
நன்றி ஐயா. குரு இல்லை துருவங்கள் ஏது? பல ஆண்டுகளாக எங்கள் ரொட்ராக்ட் சங்கத்தின் பயணத்துக்கு நங்கூரம் போன்று விளங்கி தேவையான அறிவுரைகளை அளித்து எங்களுடன் பயணித்து எங்களை எப்பொழுதும் வழிநடத்தும் டாக்டர் சேகர் அவர்களை பணிவன்புடன் உரையாற்ற வரவேற்கின்றோம்.
Good morning. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
Good morning, sir.
கேக்குறதா? Yeah, okay okay நான் வந்து கல்லூரியை விட்டு ஓய்வு பெற்ற பின்னும் கூட ஒரு ஞாபகம் வச்சு கூப்பிடுறதுக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Good morning, sir.
ஏன்னா இந்த நானும் இந்த சங்கர்ஷோடையும் ரோட்ராக்டோடையும் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கேன். என்ன மியூட் பண்ணிட்டே இருக்குங்கப்பா. ஹலோ, கேக்குதா?
Yes sir.
Okay, Right right.
Yes, sir. Yes, sir.
நடு நடுவுல என்ன மியூட் பண்ணீங்க. ஃபைன். ஸோ நான் சொன்ன மாதிரி ரோட்ராக்ட்ன்றது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு அங்கம். நான் வந்து கல்லூரி முதல்வராக இருக்கும் போதும் அதற்கு பின்னரும் அதற்கு முன்னருமே வந்து ரோட்ராக்ட் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு நாவல் ஐடியாஸ் அண்ட் ஒரு கிரியேட்டிவ் திங்கிங் அண்ட் எவ்வளோ ஹெல்பிங் டு சொசைட்டி எல்லாமே வந்து I used to be enjoying that every time. And, and you are continuing that. And also I just congratulate all the uh, faculty advisors, uh, Shivakumar, Karthikeyan, now Anand Kumar. So everyone, they've done extremely well in giving you the responsibility and just guiding you. And you are shining. That's what my concept. நான் எப்ப என்னோட கான்செப்ட் எப்பயுமே என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்டு விட்டுறணும், நம்ம வந்து ஜஸ்ட் அவுட் சைடு இருந்து பார்க்கணுன்றது. அப்புறம் குருஷேத்ரா நம்ம கல்லூரியில பண்றது உங்களுக்கு தெரியும். அது one of the very very important you know milestone in our college students activity. So அதே போல நெக்ஸ்ட் சொல்ல போனோம்னா உங்களுக்கு உண்மையாவே இந்த ரோட்ராக்ட்ல நீங்க பண்ற எல்லா ஈவெண்ட்ஸுமே கான்க்ளேவ்ல இருந்து இந்த விழித்திருல இருந்து எல்லாமே ரொம்ப அருமையான நிகழ்வுகளை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால உங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுலையும் உங்க நீங்க பண்ற செயல்களை பார்த்து பெருமைப்படுறதுலையும் நான் முதல் ஆளா இருக்கேன்னு சொல்லிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி அளிக்கின்றது. பெற்றோர் நம்மை உலகிற்கு, ஆசிரியர் தந்தனர் உலகினை நமக்கு. நோய் என்னும் வடிவில் வந்து அழிவு நேரிடும் தருணத்திலும் தன் பணிகளை செய்து மாணாக்கர் நலங்கான உரையாற்ற தாழ்மையுடன்.
நான் லைன்ல வந்துட்டேமா. Wait wait.
ஹரி பேசலாம்.
ஹலோ.
பேசலாம் ஹரி.
Okay okay. அனைவருக்கும் காலை வணக்கம். சில Rotaract club of C E G வந்து இது பதினெட்டாவது வருடமாக விழித்திரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி வந்து கனவு மெய்ப்படங்கிற ஒரு ஈவெண்ட் வந்து ரெண்டு நாள் இன்னைக்கு நாளைக்கு நடத்துறாங்க. இது ரொம்ப பெருமை. ஆக்சுவலி இது சேகர் சார் இருக்கும்போது தான் ஆரம்பிச்சு நினைக்கிறேன். அப்பதான் ரொம்ப மும்முரமா வந்தது. எனக்கு தெரிஞ்ச doctor Sivakumar physics professor, professor Karthikeyan C E S, இப்போ வந்து ஆனந்தகுமார், மூ எல்லா அட்வைசரும் மாணவர்கள் வந்து ரொம்பவும் ஈடுபாடுடன், எஸ்பெஷலி சொல்லப்போனால் நானும் வந்து உங்க மாதிரி தமிழ் மீடியம் தான், பஞ்சாயத்து யூனியன் எலிமெண்ட்ரி ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இப்போ வந்து இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் உற்பத்தி துறையில பேராசிரியர் பணிபுரிகிறேன். இந்த ரெண்டு நாள் ஈவெண்ட்ல வந்து மாணவர்கிட்ட கேட்கும்போது maths, physics, chemistry, biology, computer சயின்ஸ்ல வந்து சொல்றாங்கிறது ரொம்ப எங்களுக்கு பெருமையா இருக்கு. ஈவன் இந்த கோவிட் பேண்டமிக் டைம்லயும் இப்போ இருக்கிற இன்டர்நெட் ரிசோர்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நடத்துறது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. என்னுடைய ஒரே ரிக்வஸ்ட் என்னன்னா, பிளஸ் டூ படிக்கும், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவர்கள் இந்த ரெண்டு நாள் முழு ஈடுபாடுடன் ஈடுபட்டு இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த இதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
உங்களின் மென்மையான உரைக்கு நன்றி ஐயா. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து மாணவர்கள் தங்கள் கனவுகளை காணுமாறு ஊக்கமூட்டி அக்கனவுகளை மெய்ப்பிக்க இரவு பகல் பாராது உதவி செய்யும் மாண்புமிகு டாக்டர் சிவகுமார் அவர்களை உரையாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Good morning to everyone. கேக்குதா?
கேக்குது சார். சிவகுமார் சார் பேசலாம்.
Sir.
Good morning sir.
Good morning. Good morning.
Morning sir.
Morning sir.
Good morning. Good morning. இந்த என்ன சொல்றது, விழித்திரு ஆண்டோ ஆண்டுதோறும் நடந்து கொண்டிருக்கிறது, மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. திரு ஹரி சொன்ன மாதிரி இந்த பேண்டமிக்லயும் சரி இவ்வளவு தூரம் வந்து நல்லா.
சார் மியூட்ல இருக்கீங்க நீங்க.
ஆஹ் நில்லுங்க நில்லுங்க, அது எப்படி பண்றதுன்னு.
Okay okay.
வந்துருச்சு வந்துருச்சு, பேசலாம்.
ஆ சரி, வீடியோ வருதுங்களா?
வருது சார், வீடியோ வருது சார்.
ஓகே ஓகே, ஆ இது இந்த ஆண்டு வழக்கம் போல இந்த பேண்டமிக் நடுவுலையும் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமா இந்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழித்திரு ப்ரோக்ராமை எடுத்துக்கிட்டு போறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃபேஸ் தெரியுது.
அவர் சேகர் சார் சொன்ன மாதிரி
சார் திருப்பி மியூட் ஆயிடுச்சு சார். சிவகுமார் சார் திருப்பி மியூட்ல இருக்கீங்க.
இல்ல மியூட் ஆயிடுது சிவா, பாத்துட்டே இரு.
சந்தோஷமா வந்து இந்த ப்ரோக்ராம் நல்லபடியா நடக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி ஐயா. நிற்க நேரமில்லாமல்
சார், வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி கேக்குது.
ஊக்கமளிக்க இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் தங்கள் கருத்துக்களை.
Ma'am, voice break.
Nine இன்று
ஸ்வேதா மியூட் ஆயிடுச்சுமா?
Yes sir. நிற்க நேரமில்லாமல் ஓடோடி உழைக்கும் தருணத்தில் மாணவர்கள் தம் நலன் காண அவர்களுக்கு ஊக்கமளிக்க இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திரு கார்த்திகேயன் சார் அவர்களை தங்கள் பொன்னான கருத்துக்களை முன்வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க கார்த்தி இருக்காரா? கார்த்தி ஸ்கிரீன்ல இருக்காரா? செக் பண்ணுங்க.
கார்த்திகேயன்.
இல்ல போல இருக்கே. I don't see his name. Shweta got next.
மாணவர்களின் கனவுகளை மெய்ப்படுத்தும் தூண்டுகோல் ஆசிரியர். மாணவர்கள் பலரின் வாழ்க்கை பயணத்திற்கு அச்சாணியாக விளங்கி இன்முகத்தோடு விழுத்திரு நிகழ்வினை பொலிவூட்ட வருகை தந்திருக்கும் அனந்தகுமார் சார் அவர்களை பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் முதற்கண் காலை வணக்கம். என்னுடைய வாய்ஸ் கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது சார், நான் தெளிவா கேக்குது.
Yes, sir.
ஆனந்த்குமார்.
கேக்குது. வீடியோ வீடியோ வரல.
வீடியோ தான் வரல.
So uh, first of all, I would like to thank Sivakumar sir for bringing me to this Rotaract Club of C E G. So அவர் தான் முதல்ல எனக்கு வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாரு இதுக்கு. அதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஈவெண்ட் நடக்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. பசங்களோட சேர்ந்து ஒர்க் பண்றதுங்கிறது சேகர் சாருக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம், எவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்கான விஷயம்னு. ஆக்சுவலா இதுல என்ன கிளாஸ் அட்வைசர்னு போட்டிருக்காங்க. அதுக்கு நான் வந்து குவாலிஃபைடான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் அட்வைஸ் ஸ்டூடெண்ட் கிட்ட தான் கேட்டுக்கிறேன். ஸோ அதனால அவங்க தான் இந்த ஈவெண்ட்லாம் பண்றாங்க. ஸோ கூட இருந்து நாங்க சப்போர்ட் பண்றோம். அண்ட் அவங்க சொன்ன மாதிரி இந்த தமிழ் மீடியம் பசங்க வந்து நீங்க உங்களுக்கு நிறைய ஸ்கில்ஸ் இருக்கு. இப்போ சார் ஹரிகரன் சார் சொன்னாரு, டென்த் வரைக்கும் அவர் தமிழ் மீடியம் படிச்சார். நானும் டென்த் வரைக்கும் தமிழ் மீடியம் தான் படித்தேன். ஸோ தமிழ் மீடியம் பசங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா they have different skills. So அதனால நீங்க வந்து என்னைக்குமே வந்து நம்ம இன்னொருத்தரை விட கம்மி நம்ம நினைச்சிக்கவே வேணாம். நம்ம எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது. இந்த ஈவெண்ட்டை இது இவ்வளோ நாள் நீங்க பதினெட்டு வருஷமா பண்றீங்கன்னா பாத்துக்கோங்க, அது எவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது அது சாதாரணமா பண்ண முடியாது. அந்த இதுல இருக்கிற எல்லா ஈவெண்ட்ஸும், சே ஃபார் எக்ஸாம்பிள் கிளப் ஆக்டிவிட்டிஸா இருக்கட்டும், முதல்ல வரவங்களுக்கு இப்ப இதுலயே போட்டிருக்காங்க நேசன்ட் ட்ரீம்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலா அது ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா கெமிஸ்ட்ரி வாத்தியார்னால நேசன்ட்னால நியூ பார்ன்வாங்க. ஸோ அந்த புதுசா வரவங்களுடைய கனவுகளை நினைவாக்குறதுக்கு உங்களுடைய ரோட்ராக்ட் கிளப் சீனியர்ஸ் இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால இந்த ஜூனியர்ஸ் இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. இதுல இருக்கிற மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா இருக்கட்டும், சீஃப் கெஸ்டா இருக்கட்டும், கெஸ்ட் ஆஃப் ஆனர், ஸோ எல்லாரும் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணும்போது நீங்க வந்து you will get a chance to learn their experience. So you will get more information to that. And club activities இல்லாம ப்ளஸ் இது வந்து ப்ரொஃபஷனல் ஆக்டிவிட்டீஸ்ல உங்க கேரியரை எப்படி நீங்க வந்து ஷேப் அப் பண்ணலான்னு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அதுவும் நீங்க ஸ்கூல்ல போய் அந்த ப்ராஜெக்ட் ஃபேஸ், அந்த டெமான்ஸ்ட்ரேஷன் ஃபேஸ்லாம் it's really wonderful thought. அது வந்து I request all the students to you know keep it going. It's a very good thought. அதனால நிறைய ஸ்கூல் பசங்க வந்து இதனால பலனடைஞ்சிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், ஸோ இந்த டெட்னு ஒரு சொல்லுவாங்க, டெட் டாக் தான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ எங்களுதுல வந்து கான்க்ளேவ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். இதை வந்து அட்டன் பண்றவங்களுக்குலாம் நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ரம்யமா இருக்கும் அது. அண்ட் அதுக்கப்புறம் you have international club activities as well. So Rotaract Club as a whole பார்த்தீங்கன்னா எல்லா ஆக்டிவிட்டிஸும் இருக்கும். நீங்க மற்ற கிளப்ஸ்லாம் ஒரு இண்டிவிஜுவலா அந்த ஆக்டிவிட்டிஸ் தான் இருக்குமே தவிர ரோட்ராக்ட் கிளப்பை பொறுத்த வரைக்கும் it is combination of everything, unique combination.
எதுங்கன்னு பார்க்கலாம்.
So இந்த ஈவெண்ட்டை வெற்றிகரமா எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் நடத்துறாங்களோ அதே மாதிரி இந்த ஈவெண்ட்டையும் நான் கண்டிப்பா நடத்துவாங்க, எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஸோ என்னைக்கும் உங்களுக்கு நான் என்னைக்கும் சப்போர்ட்டா இருப்பேன்னு சொல்லி என்னுடைய விஷஸை நான் வந்து சொல்லிக்கிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.